தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பிரபல தமிழ் நடிகர் குறி குறித்து வதந்தி என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பிரபல தமிழ் நடிகர் வேலு பிரபாகரன். இவர் ஒரு தயாரிப்பாளர், ஒளிப்பதிவாளர், இயக்குனர், நடிகர் என்ற பல பரிணாமங்களை எடுத்தவர். இவருக்கு வயது அறுபத்தி எட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நாளைய மனிதன் என்ற திரைப்படத்தின் மூலமாக அறிமுகமானார். பின்பு அதிசய மனிதன் என்ற திரைப்படத்தை இயக்கியுள்ளார். புதிய ஆட்சி, கடவுள் என்ற திரைப்படங்களில் நடித்துள்ளார். இவர் ஒரு பிரபல இயக்குனர், நடிகர். புரட்சிகரமான நாத்திக கருத்துக்களை மட்டும்தான் திரைப்படத்தில் கூறி வந்தார். தன்னுடைய அறுபதாவது வயதில் தன்னுடன் நடித்த செர்லிதாஸ் என்ற பெண்ணை திருமணம் செய்து கொள்வதாக ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அறிவித்திருந்தார். அதன்படி திருமணம் செய்து கொண்டார். அவருக்கு வயது அறுபத்தி எட்டு. உடல்நலக்குறைவினால் சென்னை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். நேற்று மதியம் ஒன்று முப்பதுக்கு அவர் காலமாகிவிட்டதாக செய்திகள் வந்தன. ஆனால் இரவு எட்டு மணிக்கு அவர் மரணமடையவில்லை, அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ளார் என்று செய்திகள் வந்தன. பின்பு அவருடைய குடும்பத்தினர் அவர் மரணமடையவில்லை என்று மறுத்தனர். அவர் இறந்து விட்டாரா, உயிருடன் உள்ளாரா என்ற கருத்து சமூக வலைதளங்களில் விவாதப் பொருளாக இருந்தது. சரியான தகவல் எதுவும் இல்லை. ஆனால் அவர் இறந்து விட்டார் என்று வதந்திகள் பரவியது. ஆனால் இன்று காலை ஐந்து முப்பது மணிக்கு இயக்குனர் வேலு பிரபாகரன் காலமாகிவிட்டார். புரட்சிகரமான கருத்துக்களை கூறியவர், நாத்திக கருத்துக்களை கூறியவர். அவருடைய மறைவு திரைப்படத்துறைக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பாகும்.